மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
Pudukkottai யில் செயல்பட்டு வரும் ஒரு நகைக்கடையில் மத்திய அரசின் ஹால்மார்க் தங்க நகை தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டதில் ஹால்மார்க் முத்திரை இல்லாமல் விற்பனைக்கு வைத்திருந்த 10 கிலோ தங்க நகைகளை பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். நகைக்கடைகளில் ஹால்மார்க் முத்திரை இல்லாமல் தங்க நகைகளை விற்பனை செய்யக்கூடாது என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து நகைக்கடைகளை மத்திய அரசின் ஹால்மார்க் தங்க நகை தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் Pudukkottai யில் தெற்கு ராஜவீதியில் செயல்பட்டு வரும் ஒரு நகைக்கடையில் ஹால்மார்க் தங்க நகை தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் ஹால்மார்க் முத்திரை இல்லாமல் தரம் குறைந்த தங்க நகைகளை அந்த கடையில் விற்பனை செய்தது தெரிய வந்தது. நகைக்கடை உரிமையாளரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்திய பொழுது அவர் உரிய முறையில் பதிலளிக்கவில்லை. இதனால் தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தரம் குறைந்த ஹால்மார்க் முத்திரை இல்லாமல் விற்பனை செய்த 10 கிலோ தங்க நகைகளை பெட்டி பெட்டியாக பறிமுதல் செய்து காரில் எடுத்து சென்றனர். இந்த சோதனையின் பொழுது காவல்துறையினர் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு அளித்தனர்.